Hello friends, good morning. இன்றைக்கி வந்து நான் முருங்கைக்கீரை கூட்டு தான் வைக்க போகிறேன். நாங்கள் வந்து கூட்டுன்னு தான் சொல்லுவோம். இலை இலையாக தான் இருக்கும். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் இந்த பக்கம்லாம் வந்து மாமியார் வீட்டு பக்கம்லாம் முருங்கைக்கீரையை வந்து பருப்பு போட்டு மத்து வச்சு கடைஞ்சிடுறாங்க. முருங்கைக்கீரை கடையிறதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆனால் நான் அந்த மாதிரி செஞ்சதில்லை. எங்கள் அம்மா வீட்டில் வந்து கூட்டுன்னு தான் சொல்லுவோம் இதை. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து நேற்று ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவு பார்த்துருந்தேன். அதில் ஒரு லேடி கேட்டிருக்காங்க, முருங்கைக்கீரை வந்து சுத்தம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு ஐடியா சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நிறைய பேர் நிறைய ஐடியா சொல்லியிருக்காங்க. அது எதுலேயுமே எனக்கு வந்து சம்மதம் கிடையாது. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக காலைல கீரை எடுத்துகிட்டு வந்து அதை உருவி நம்ம கையால் உருவி செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் நாள் நைட்டே ஈரத்துணியில் சுற்றி வச்சுருங்க, காலையில் கீரை தனியாக அந்த குச்சியெல்லாம் தனியாக விழுந்துடும், அதை எடுத்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கவரில் போட்டு வச்சுருங்க, அப்புறம் ஜல்லிக்கண்டு விட்டு இழுங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஜல்லிக்கண்டில் விட்டு இழுத்தோம்னா கீரைலாம் கசங்கிடும். கீரை கசங்கினாலும் என்ன ஆகிடும், கசப்பு தன்மை வந்துடும், கசக்கும். அதே மாதிரி கவரில் போட்டு வச்சாலோ இல்லை ஈரத்தில் சுற்றி வச்சாலோ காலைல தனித்தனியாக ஆகிடுங்கிறாங்க. அதை பிரித்து எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் அதை பார்த்துருக்கேன். சாதாரணமாக நம்ம கீரை உருவ லேட் ஆகிட்டாலே கொஞ்சம் உதிர்ந்துருக்கும். அதை பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குச்சி, பழுப்பு கீரை, பூச்சிக்கீரை எல்லாமே ஒன்றா கலந்துருக்கும். அதை விட பெஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கீரை எடுத்துகிட்டு வந்து உருவி கையால் உருவி நம்ம சமைக்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, எந்த கீரையுமே காலையில் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி ஒரு பதினோரு மணி அளவில் தான் சமைப்பாங்க. அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. இப்போ நம்ம வேலைக்கு போகிறவங்கனால என்ன பண்ணுறோம், முதல் நாள் சாயந்தரமே எந்த கீரையாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு காலைல சமைக்கிறோம். வேறு வழி இல்லை, அப்படி செய்யலாம். அதே அதே மாதிரி இந்த முருங்கைக்கீரையை முதல் நாள் க்ளீன் பண்ணி நம்ம எப்படி தான் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் காலையில் நம்ம எடுக்கும்போது ஒரு பச்சை வாசனை, ஒரு கீரை வாசனை வரும். அதுவே நமக்கு பிடிக்காது. ஆனால் அதனால் இந்த சாட்டர்டே லீவு நாள்லலாம் கீரை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அன்னைக்கு காலைல பறிச்சுட்டு வந்தோ இல்லை வாங்கிட்டு வந்தோ க்ளீன் பண்ணி நம்ம உடனே செஞ்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ இந்த கீரையை நான் எப்படி செய்ய போகிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நூறு கிராம் முழக்கு. நான் வந்து இப்போ இதில் பாதி அளவு, அதாவது ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை க கழுவிட்டு குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரை வந்து பருப்பை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினா பருப்பு பொங்கி பொங்கி வெளியில் வராமல் இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கீரையில் வந்து புழுதியெல்லாம் படிஞ்சிருக்கும் காற்றுல. அதனால் நம்ம ஒரு குண்டானில் போட்டு அலசி வடிகட்டில் போட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
நம்ம பருப்பு வச்சுட்டு பருப்பு காட்டியும் கீரையை உருவி எடுத்துடலாம் நம்ம. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரையை அலசிட்டு வடிகட்டியில் போட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். கீரையை ரொம்ப நேரம் தண்ணியில் போடாமல் உடனே அலசி இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டோம்னா நல்லாயிருக்கும். எல்லா கீரையுமே கீரைனாலே செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் சத்தான உணவு சாப்பிட்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சு தான் ஆகணும். முருங்கைக்கீரைன்னு இல்லை, எந்த கீரையுமே வாங்கினோம்னா கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்பில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் குறுக்கு வாட்டத்தில் வெட்டி வச்சுருக்கேன். நீட்டு வாட்டத்தில் வெட்டிங்கன்னா காரம் அதிகமாக தெரியும், அதனால தான் இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இதை இந்த பருப்பில் சேர்த்து இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் வேகிற அளவு நம்ம டைமு கொடுப்போம். இதில் வந்து தண்ணி வந்து கம்மியாக இருக்குது, கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இந்த வெங்காயம் பச்சை மிளகாவும் வேகிறதுக்கு வெயிட் பண்ணுவோம். இந்த பருப்பில் வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி வந்து ஃபஸ்ட்டு வைக்கும்போது நம்ம ஒன்றரை டம்ளர் தான் வச்சோம். அந்த மாதிரி வச்சுனா தான் பொங்காமல் நல்லா வெந்துடும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த வெங்காயம் பச்சை மிளகா வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை இதில் வைக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி இருந்துருச்சு. இப்போ நம்ம இப்போ கீரையை போட்டுக்கலாம். ஏன் கீரையை வந்து முன்னாடி போடலன்னு கேட்டிங்கன்னா, கீரை ரொம்ப நேரம் வந்து வேகக்கூடாது. அதே மாதிரி நம்ம கீரை கூட வெங்காயம் பச்சை மிளகா போட்டால் வெங்காயம் வந்து நறுக்கு நறுக்குன்னு பச்சையாகவே இருக்கும். அதனால் அது கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை எடுத்து வைக்கலாம். அதில் கீரையை வச்சு ரெண்டு திருப்பு திருப்புனாலே போதும் நமக்கு. இப்போ இந்த கீரை வைக்கிறோம்ல, இந்த இந்த ஸ்டேஜில் வந்து இது உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து நம்ம முன்னாடியே போடக்கூடாது. உப்பு போட்டால் கீரை மரத்துடுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சூட்லேயே ரெண்டு திருப்பு திருப்புனாலே கீரை வெந்துடும். ரொம்ப நேரம் கீரை வேக வேண்டாம். நம்ம எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் கீரை வந்து நைட்டில் சாப்பிடக்கூடாது, பகலில் தான் சாப்பிட்ணும். அதே மாதிரி கீரை வந்து நான்வெஜ் கூட சாப்பிடக்கூடாது. அதை கீரை சாப்பிட்றப்ப தயிர் சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கும் தயிர் சாப்பிடக்கூடாது, ரசம் தான் சாப்பிட்ணும். ஆனால் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், நான்வெஜ்ஜும் செஞ்சு கீரையும் செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. கீரை வந்து பகல்லையே சாப்பிட்றணும், நைட் கீரை சாப்பிடக்கூடாது. கீரையெல்லாம் வந்து சீக்கிரமாக செரிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நைட்டில் நம்ம கீரை சாப்பிடக்கூடாது. இப்போ இந்த பக்கம் அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன், வானல் போட்டு. இப்போ வந்து நம்ம கீரைக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டு கீரை செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், செரிமானத்துக்கும் நல்லது. கீரை வந்து சீக்கிரம் செரிக்காதுங்கனால ஜீரகம் போட்டால் செரிமானத்துக்கு நல்லது. இப்போ ஜீரகம் போட்டுடலாம். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம வந்து கீரையில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணுன்னா ரெண்டு காஞ்ச மிளகாவும் இதில் கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா போடுறதுனால காஞ்ச மிளகா போடல. இப்போ இந்த கீரையில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்க்கறதா இருந்தாலும் கடைசியாக சேர்க்கலாம், நான் சேர்க்கலை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலக்கலான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை, கருணக்கிழங்கு ஃப்ரை, அந்த மாதிரி ஃப்ரை வச்சு ஏதாவது தொட்டுட்டு சாப்பிட்லாம். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் உப்பில் போட்ட ஊறுகாய் இருக்குல்ல, காரம் போடாமல் உப்பு போட்டு வச்சுருப்போம்ல ஊறுகாய், அந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நார்த்தங்காவுமே நல்ல செரிமானத்தன்மை உடையது. அதனால் அந்த ஊறுகாய் தொட்டுக்கிட்டே சாப்பிட்ருவாங்க எங்கள் ஹஸ்பண்ட்லாம். இந்த கீரை கூட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டைம் கிடைக்கும்போது கொஞ்சம் நிதானமாக இந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி ஒரு டிப்ஸு தரேன். இந்த கீரை கூட்டு மீந்துருச்சு மத்தியானம்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு மூணு மணி நாலு மணி போல் கொஞ்சம் கேவுரு மாவு எடுத்து அப்படியே இந்த கூட்டை அதில் சேர்த்து உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே பிசைஞ்சு அடையாக தட்டினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இதுலேயே வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, பருப்பு சேர்ந்துருக்கு. தேங்காய் துருவல் வேணால் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து தேங்காய் துருவல் போட்டால் எங்கள் ஹஸ்பண்ட் பிடிக்காது, அதனால் நான் கீரை கூட்டில் தேங்காய் துருவல் சேர்க்கலை. நீங்கள் அதே மாதிரி கொஞ்சம் கேவுரு மாவில் இந்த மீந்த கீரை கூட்டை போட்டு பிசைஞ்சு அடையா தட்டி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். நம்ம முருங்கைக்கீரை அது கேவுரு அடையில் என்னென்ன சேர்ப்போமோ அதெல்லாமே இதில் இருக்குது. அதனால் நீங்கள் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உப்பு பத்தலைனா மட்டும் பார்த்து டேஸ்ட் பண்ணி கே அடையாக தட்டி சாப்பிட்டு பாருங்கள். நைட்டில் கீரை சாப்பிடாதீங்க, ஈவினிங்லேயே அடையாக தட்டி சாப்பிட்டுட்டிங்கன்னா மீறாது கீரை. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.